Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
ஒருவேளை பாலஸ்தீன் வந்து ஒரு முழு அங்கீகாரம் பெற்ற நாடா இருந்துச்சு அப்படின்னா அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவா வருமா?
ஐக்கிய நாடுகளை பொறுத்தவரையில் பாலஸ்தீனம் வந்து ஆக்குபைட் டெரிட்டோரிஸ், இன்னொருத்தருக்கு சொந்தமான ஒரு இடத்த நீங்கள் போய் உட்கார்ந்துருக்கீங்க. அதனால் வந்து நீங்கள் ஸ்குவாட்டர். israel என்று ஒரு நாடு, பாலஸ்தீன அரபுகளுக்கு ஒரு நாடு, ஜெருசலம் இன்டர்நேஷ்னல் கண்ட்ரோல். 1967 israel பிடித்த இடங்கள்லாம் திருப்பி தந்துடணும், பழைய எல்லைக்கு போயிடணும்.
Yasco Shirts and Dhotis.
இஸ்ரேலியர்களுக்கு இரண்டு ஸ்டேட் சொல்யூஷனில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய பாதுகாப்புக்கு எதிராக இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் வர்றது. இஜிப்சியன்ஸ் வந்து பொருளாதார தடைகளை விதித்தார்கள் hamas வென்ற பிறகு. hamas போயிடல, இருக்கு, அதுதான் நிஜம்.
இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பொருளாதார தடையோ அந்த மாதிரி விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார் ஐநா மன்றத்தில்? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற ஐநா அதிகாரி மரியாதைக்குரிய கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள்?
நல்லா இருக்கேன்
சார். இப்போது அமெரிக்கா வந்து வீட்டோ அதிகாரத்தை வச்சு தடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்களா சார்? ஒருவேளை பாலஸ்தீன் வந்து ஒரு முழு அங்கீகாரம் பெற்ற நாடாக இருந்துச்சு அப்படின்னா அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக வருமா? இன்னொரு கேள்வி வந்து இப்போ ஐநாவின் பார்வையில் இப்போ Gaza பிரச்சனையை அவங்க எப்படி அணுகுறாங்க? இது சிவில் வாராக பார்க்குறாங்களா, இல்லை வந்து இது ஒரு இரண்டு நாட்டுகளுக்கு இடையிலான பிரச்சனையாக பார்க்குறாங்களா சார்?
இல்லை, அது சிவில் வாராக பார்க்கல. ஏன்னா ஐக்கிய நாடுகளை பொறுத்தவரையில் பாலஸ்தீனம் வந்து ஆக்குபைட் டெரிட்டோரிஸ், சரிதானா? அது வந்து இன்னொருத்தருக்கு சொந்தமான ஒரு இடத்த நீங்கள் போய் உட்கார்ந்துருக்கீங்க. அதனால் வந்து நீங்கள் ஸ்குவாட்டர். இந்த ஊரில் வந்து நாம் வேற ஒருத்தருடைய சொத்துல நீங்கள் போய் ஒரு குடிசை போட்டுக்கிட்டாலோ அதை நீங்கள் ஸ்குவாட்டர்னு சொல்லுவாங்க. நீங்கள் போய் உட்கார்பவர் அப்படின்னு அர்த்தம். அது கோர்ட்டுக்கு போகலாம். அந்த நிலையில தான் இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனத்தில் இருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகளை பொறுத்தவரையில், எல்லா சர்வதேச சட்டங்களை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கென்று as an occupying power அவர்களுக்கென்று சில பொறுப்புகள் உண்டு. அந்த பொறுப்புகளிலிருந்து அவர்கள் மீறுகிறார்கள். ஏன்னா ஆக்கியபையிங் பவர் அவர்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உணவு, அவர்களுக்குரிய இருப்பிடம், அவர்களுக்குரிய எல்லா வசதிகளுக்கும் எந்த ஊரையும் ஏற்படுத்தி விடக்கூடாது. அது எதுவுமே இல்லாத பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால் அந்த ஆக்கியபையிங் பவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை அவங்க வந்து செய்யலை. அதுக்கு தான் இந்த நாடுகள் எல்லாம் கவலை கொண்டு பேசுகிறார்கள். ஸோ இது ஒரு பக்கம். அதற்கு பிறகு ஐக்கிய நாடுகள் வந்து டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றத 1947 பொதுச்சபை ஜெனரல் அசம்பிளியோடைய தீர்மானம் பார்த்தீங்கன்னா 181. அது பாலஸ்தீனத்தை இரண்டாக பிரிப்பது, israel என்று ஒரு நாடு, பாலஸ்தீன அரபுகளுக்கு ஒரு நாடு, ஜெருசலம் இன்டர்நேஷ்னல் கண்ட்ரோல்.
அப்படின்னு 1947 அந்த தீர்மானம். அதற்கப்புறம் 1967 செக்யூரிட்டி கவுன்சில் ரெசல்யூஷன், இந்த மாதிரி டூ ஸ்டேட் சொல்யூஷன் அது நேரடியாக சொல்லாமல், ஆனால் அதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தை அது செய்தது. என்ன சொல்லுச்சு? 1967 israel பிடித்த இடங்களெல்லாம் திருப்பி தந்துடணும், பழைய எல்லைக்கு போயிடணும் ரெண்டு பேரும் அப்படின்ட்டு. அது பழைய எல்லைக்கு போயிடுறதுன்னா என்ன அர்த்தம்? அந்த பாலஸ்தீனம் மட்டும் எஞ்சி இருக்கிற பாலஸ்தீனம் என்று ஐக்கிய நாடுகள் சபை 47 ஏதோ ஒத்துக்குச்சோ அந்த இடத்துக்கு போயிடணும். போயிட்டா அப்போ அது ரெண்டு ஸ்டேட்டுக்கு வழிவகுக்கும். ஜெருசலம் மட்டும்தான் பிரச்சனை. ஜெருசலத்தில் கிழக்கு ஜெருசலம் வந்து முழுக்க முழுக்க பாலஸ்தீனியர்கள் இருக்கிற இடம். அங்கே தான் அல் அஸ்கா மாஸ்க்குன்னு இருக்குது. இவங்களுக்கு அது வேற, இது வந்து வெயிலிங் வால்ன்ட்டு இவங்களுக்கும் அது புனிதமானது. ஏன்னா இவர்கள் தான் அவர்களுக்கும் முந்தையவர்கள், அவர்களுக்கும் புனிதமானது. அங்கிருந்து தான் அவர் வந்து திருத்தூதர் சொர்க்கத்திற்கு சென்று விட்டு திரும்பி வந்தார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். சரிதானா? அது முக்கியமான இடம். இது எல்லாமே இவர்களுடைய ஆக்கிரமிப்பில் இருக்குது இன்னைக்கு. ஸோ அவர்கள் இதை எல்லாம் ஆனெக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் நிறைய குடியேற்றங்கள் பாலஸ்தீனியர்கள் பாரம்பரியமாக வாழும் இடங்களில், பாலஸ்தீன் என்று ஐக்கிய நாடுகள் சபையை ஒப்புக்கொண்ட இடங்களில் இஸ்ரேலியர்கள் குடியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை எப்படி அங்கிருந்து பல ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கு குடியிருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் இருக்கின்றன. ஸோ அந்த ஊரினுடைய அந்த அந்த இடங்களுடைய டெமோகிராஃபிக்ஸ், அதாவது மக்களே வந்து அங்கே வந்து அவர்கள் பாலஸ்தீனியர்கள் மெஜாரிட்டி இல்லாமல் பண்ணக்கூடிய சில இடங்கள்லாம் அந்த அளவுக்கு அவர்களை கொண்டு போய், இஸ்ரேலியர்களை கொண்டு போய் நீங்கள் அங்கே குடி வச்சிட்டிங்கன்னா, இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு சிங்களர்களை கொண்டு வந்து குடி வைக்கிற மாதிரி, அல்லது திருகோணமலையில் அவர்களை கொண்டு வந்து குடி வைக்கிற மாதிரி, ட்ரெடிஷ்னல் ஹோம்லேண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இவங்க. அவங்களுக்கு அது பாலஸ்டைனே. அங்கே இதெல்லாம் நடந்துட்டுருக்கு இந்த 30-40 வருஷமாக. இந்த அரசு வந்த பிறகு இது இன்னும் அதிகமாக நடக்குது. இது ஒரு கொள்கை அளவிலேயே அவங்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலியர்களுக்கு இரண்டு ஸ்டேட் சொல்யூஷனில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய பாதுகாப்புக்கு எதிராக இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் வர்றது. அதனால் அந்த மாதிரி, ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் வந்தால் கூட அவர்களுக்கு எப்படி ஜப்பானும் ஜெர்மனியும் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அவர்கள் இராணுவத்தை வைக்கக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை உலக நாடுகள் வெற்றி பெற்றவர்கள் விதித்தார்களோ அந்த நிலையில தான் வரக்கூடிய பாலஸ்தீனம் இருக்கணும்ன்ட்டு இவங்க நினைக்கிறாங்க. பாலஸ்தீனம் முதல்ல வரணுமான்றது தெரியல, பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் ரெண்டு ஸ்டேட் சொல்யூஷனுக்காக பேச்சுவார்த்தை தொடங்கக்கூடாது, பேச ரெடியாக இருக்கும், அது வந்து எங்கே போய் முடியுதுன்னு பார்க்கலாம் அப்படின்றது அவங்களுடைய எண்ணம்.
ஆனால் சார், எல்லா நாடுகளும் வைக்கக்கூடிய நிபந்தனை என்னன்னா 2026 பாலஸ்தீன தேர்தல் நடத்தணும், அதில் வந்து hamas வந்து பங்கெடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது கூட வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வா பார்க்கலையா இஸ்ரேலிய தரப்புல இருந்து?
அப்படி சொல்லியிருக்கலாம். ஈஜிப்சியன்ஸ் வந்து பொருளாதார தடைகளே விதித்தார்கள் hamas வென்ற பிறகு. hamas போயிடல, இருக்கு, அதுதான் நிஜம். அதனால் ஹமாஸுக்கு ஆதரவாக அரபு நாடுகள் எல்லாம் செயல்படுறதா நம்ம சொல்ல முடியாது. அந்த காலத்தில் ஹமாஸ்க்கு எதிராகவே ஹமாஸை கண்டு அஞ்சிய அரபு நாடுகள் எல்லாம் உண்டு. சரி, ஆனால் அதனுடைய பயங்கரவாதம் பிடிக்காத அரபு நாடுகள்லாம் உண்டு. ஆனால் இப்போ இருக்கிற சூழல் அதை பற்றி இல்லை. இப்போ இருக்கிற சிக்கல், இப்போ இருக்கிற விவாதம் அதை பற்றி இல்லை. இப்போ இருக்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய மிக பரிதாபகரமான ஒரு ஹியூமானிட்டேரியன் மனிதாபிமான சிக்கல். அதை பற்றி நமக்கு கூட கவலை உண்டு, எல்லாருக்கும் கவலை உண்டு.
பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத வார்த்தையை சொல்லும் போதே நீங்க வந்து தீவிரவாதத்தை வந்து அங்கீகரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸை முழுவதுமா கலைக்காம நீங்க எப்படி வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பீங்கன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, ஹமாஸை முழுமையாக ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல. ஏன்னா இது வந்து ஹமாஸுடைய அந்த டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ண போகிறோம், தகர்த்தெறிய போகிறோன்ட்டு அவங்க சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆகஸ்ட் 10 நடந்த அந்த அவசர நிலை கூட்டம் கூட Gaza வில் Gaza சிட்டின்னு ஒரு இடம் இருக்குது, அதுதான் அதனுடைய தலைநகரம். அதை அவர்கள் எடுத்துக்கொள்ள போகிறார்கள். அங்கே அந்த முழுக்க அங்கேருந்து ஒரு 8 லட்சம் பேர் வெளியேற்றப்படுவார்கள் இவர்கள் இதெல்லாம் பண்ணா அப்படின்ற மாதிரி. அது ஏறக்குறைய வந்து தரமட்டமாயிடுச்சு இவர்கள் போடுகின்ற குண்டுகளில். ஏன்னா அந்த இடம் வந்து ஒரு, அதாவது அந்த பேரழிவை நாம் பேசி கொண்டிருக்கும் பொழுதே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹமாஸை ஒழிக்க முடியும் அல்லது தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும் அல்லது இந்த விடுதலை உணர்வை ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல. இது வந்து அவர்கள், அதாவது மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜஸான ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து they pushing it. இதில் எவ்வளவு மேக்சிமம் அவர்களால் போய் இந்த ஆதாயத்தை அவர்கள் ஈட்ட முடியுமோ, அல்லது இதை வந்து எப்படி எவ்வளோ அது லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு மரத்தில் வந்து கீழே தொங்குகிற பழங்களை முதலில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ வந்து அந்த இடத்துல இருக்காங்க அவங்க. அவங்க வந்து இந்த இந்த இன்வேஷன், இந்த தாக்குதலுக்கு பிறகு அவர்களுடைய எதிரிகள் எல்லாம் பலமிழந்து இருக்கின்ற நிலை. hamas எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து முழுவதுமாக நிர்மூலமாக்கிடணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது ஆக போகிறதில்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலை எப்போ வரும் அப்படின்னா, ஒரு நிரந்தர தீர்வை இந்த பாலஸ்தீன சிக்கலுக்கு இஸ்ரேலியர்கள் எட்டுவதற்கு தயாராக இருந்தால் மட்டுமே அது வரும். அதுதான் நிரந்தர அமைதி. You can live in peace and security. அதை வந்து அவர்கள் இப்போ இருக்கிற இந்த அரசு வந்து செய்வதற்கு தயாராக இல்லை. அதனால் இது இப்போது இந்த மேலை நாடுகள் அவர்களுக்கு ஆதரவாக எப்பவும் இருந்திருக்காங்க. ஏன்னா அவர்கள் இந்த ரெண்டாம் உலகப் போரில் இந்த யூதர்கள் அனுபவித்த துன்பங்கள், நாஜி ஜெர்மனியில் அவர்கள் அனுபவித்த துன்பங்கள், இதெல்லாம் வந்து அவர்கள் மீது ஒரு பெரிய பரிவை உலகத்துக்கு கொண்டு வந்துச்சு.
அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த இஸ்ரேலுடைய உருவாக்கம். அப்படி இருக்கும் பொழுது இவர்களே இவ்வளவு நாள் தங்களுக்கு நட்பாக இருந்த இவர்களே மூன்றாவது உலக நாடுகள் அவர்களுக்கு நட்பாக இருக்க மாட்டார்கள் என்று இஸ்ரேலியர்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் இந்த பொதுச்சபையில் நடக்கிற அந்த தீர்மானங்களில் பெரும்பான்மையான வாக்குகள் பாலஸ்தீனியர்களுக்கு கிடைக்கிறது எங்கே இருந்துன்னா ஆப்பிரிக்காவிலிருந்து வரும், லாட்டின் அமெரிக்காவிலிருந்து வரும், இந்த மாதிரி இடங்கள்லாம் இருந்து வரும். ஆனால் மேலை நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக கொஞ்சம் நிதானமாக செயல்படுவார்கள். அவர்களே இப்போது 27 நாடுகள் வந்து போன ஜூலையில் இது வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, israel தன்னுடைய போக்கை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அறிக்கை விடுறதும், தொடர்ந்து ஒவ்வொருத்தராக நாங்கள் அங்கீகரிப்போம்ன்ட்டு சொல்கிறதும், அதனால் எந்த மாற்றமும் அங்கே வரப்போகிறதில்ல, ஒரு மாற்றமும் வராது. ஏன்னா ஏற்கனவே பாலஸ்தீனியர்களுக்கு பார்வையாளர் அந்தஸ்து ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்குது. ஏன்னா 147 நாடுகள் அங்கீகரிச்சிட்டாங்க. பொதுச்சபையில் 3ல் 2 பங்கு அங்கீகாரம் பெற்றுவிட்டால், பாதுகாப்பு சபையிலும் நீங்கள் வீட்டோ இல்லாமல் பெரும்பான்மை வாக்குகள் வாங்கிவிட்டால் நீங்கள் உறுப்பு நாடாக மாறிவிடலாம். இவ்வளவுதான். அந்த இடத்துக்கு அவங்களால வர முடியாது, ஏன்னா அமெரிக்கா வீட்டோ பண்ணிடும். அதனால் அப்சர்வர் ஸ்டேட்டஸ் தான், அவர்களால் வாக்களிக்க முடியாது. ஆனால் எல்லாத்துலேயும் அவர்கள் பார்வையாளர்களாக கலந்து கொள்ளலாம். சரிதானா? இப்போ கூட வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பாதுகாப்பு சபை கூட்டத்தில் இஸ்ரேலி தூதரும் பேசினார், துணை தூதர் நினைக்கிறேன். பாலஸ்தீனியன் சார்பாக அங்கிருந்த அந்த பெர்மனன்ட் அப்சர்வர் அவரும் பேசினார். இவர் வந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசினார், இது பயங்கரவாதம் போகணும் அப்படின்ற அந்த hamas ஐ பற்றி இவர்கள் சொல்லுகிறார்கள். அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மிக ஒரு சீரியஸ் ஹியூமானிட்டேரியன் சுச்சுவேஷன். இப்போ இவங்க இந்த மேலை நாடுகள் என்ன சொல்லியிருக்காங்க, புதிய டெப்த்ஸ், அங்கே இருக்கக்கூடிய பரிதாபகரமான நிலை புதிய பள்ளங்களை தொட்டிருக்கிறது, அவ்வளவு கீழே போயிருக்கு. அவங்க பயன்படுத்தின வார்த்தை நியூ டெப்த்ஸ் அப்படின்றது. ஸோ அங்கே ரொம்ப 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 மோசமான ஒரு நிலைமை. israel உருவாக வேண்டும், பாலஸ்தீனத்தை பிரிக்க வேண்டும், பிரிவினை செய்ய வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு ஒரு முதல் போர் நடந்துச்சு. அந்த போரில் பல பாலஸ்தீனியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அதற்கப்புறம் 67ல் இன்னொரு போர் நடந்துச்சு. அந்த போருக்கு பிறகு நடந்த பேரழிவை நக்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் வந்துட்டு என்னென்னா பிரளயம் அல்லது பேரழிவுன்னு அர்த்தம். அதனால் வெளியில் 59 லட்சம் பாலஸ்தீனியர்கள் அவர்களுடைய நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் திரும்பி போவதற்கு வழி இல்லை. ஒரு காலத்தில் பாலஸ்தீனம் என்று எண்ணப்பட்டது சுருங்கி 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 ஜின்னா வந்து அவர் பஞ்சாபையும் அதுக்கப்புறம் பெங்காலையும் பார்ட்டிஷன் பண்ணி நம்ம கொடுத்த பிறகு மாத் ஈட்டன் பாகிஸ்தான்னு சொன்னார். அதாவது பட்டாம்பூச்சி சாப்பிட்டுட்டு அரிச்சிரும் இல்லையா, அதை அரிச்ச பாகிஸ்தான் தான் எனக்கு கிடைக்குதுன்னார். அது கூட கிடையாது. அங்கே பாலஸ்தீனம் எவ்வளவு பெருசாக இருந்துச்சோ அது வந்து ரொம்ப சுருங்கி ஒன்றுமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த இடத்த கூட வந்து இவர்கள் தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அதனால் ஒரு நாடுனா அதற்கான சர்வதேச அளவில் ஒப்புக்கொள்ளப்பட்ட எல்லைகள் இருக்க வேண்டும். அதன் மீது அதிகாரம் செலுத்தக்கூடிய, முழுமையான அதிகாரம் செலுத்தக்கூடிய அதிகாரம் அந்த நாட்டை ஆள்பவர்களுக்கு இருக்க வேண்டும். அதுவும் இல்லை, எல்லைகள் இல்லை. அங்கே இருக்கிறவர்களை காட்டிலும் வெளியில் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே வந்து வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில் ஒரு 30 லட்சம் பேர் இருக்காங்க, Gaza வில் ஒரு 21 லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் இதற்கு வெளியில் 59 லட்சம் பேர் இருக்காங்க. இதுதான் நிலைமை. இந்த அங்கீகாரத்தின் மூலமாக இதில் எதுவும் மாறப்போவதில்லை.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி என்ன, இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து israel செய்கிறாங்களா சார், இப்போ israel உக்கு எதிராக ஒரு பொருளாதார தடையோ அந்த மாதிரி விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார் ஐநா மன்றத்தில்? இந்த மாதிரி ஐநா இனப்படுக்கல.
அதுதான் வீட்டோ பண்ணிடும் அமெரிக்கா.
Okay, America.
But இந்த வீட்டோ வந்து இப்போ நமக்கும் சாதகமாக பல நேரங்களில் நடந்திருக்கு. நாம் வந்து 1971 கிழக்கு பாகிஸ்தான் பிரித்து பங்களாதேஷாக மாற்றுறதுக்கான அந்த போர் நடக்கும்போது போர் நிறுத்தத்துக்காக பல முறை பாகிஸ்தானியர்கள் முனைந்தார்கள். அந்த போர் நிறுத்த தீர்மானம் வந்தபோதெல்லாம் அது நிறைவேறாமல் தடுத்த நாடு சோவியத் யூனியன். நாம் வெற்றி பெறுகிற வரை நமக்கு கால அவகாசம் பெற்று தந்தது அவர்கள்.
ஓகே,
ஸோ அதனால் நாம் அதையும் கருத்தில் வச்சுக்கணும்.
ஸோ ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸோட தான் இருக்கு இந்த.
ஆமாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால் இன்னைக்கு வந்து பெரும்பான்மையான இடங்களில் இப்போ உலக நாடுகளில் அமெரிக்காவிலேயே israel மேலே மிகப்பெரிய வருத்தம் நிறைய பேருக்கு இருக்குது. முன்னிருந்த ஆதரவெல்லாம் கிடையாது அவர்கள். அதனால் இது வந்து ஒரு பெரிலஸ் பாத். இதிலிருந்து அவர்கள் இது வந்து அவர் என்ன சொல்கிறது, is on high ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த மாதிரி அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் கீழே இதோட நிறுத்திக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இதற்கு முன்பாகவே நிறுத்தியிருக்கலாம். அப்புறம் இன்னொன்று உங்கள் நேயர்களுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 22 பிணை கைதிகள் இன்னும் உயிரோடு இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவங்கள பிணை கைதிகளாக பிடிச்சு இப்போ 2 வருஷம் ஏறக்குறைய ஆயிடுச்சா, 3 வருஷம் ஆக போதும். 23, இது 25, 2 வருஷம் ஆக போகுது. அவர்கள் வந்து பிணை கைதிகளாக இருக்கிற வரை இஸ்ரேலியர்களுக்கு ஒரு தார்மீக ஒரு காரணம் கிடைச்சிரும், சரிதானா? ஸோ அவர்களை விடுவிக்கிறதுக்காக கத்தார், எகிப்து, அமெரிக்கா நேரடியாகவே hamas ஓட பேசிச்சு. அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நடந்தும் அப்புறம் இறந்தவர்களுடைய உடல்களும் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 51 பேர் இன்னும் have not been accounted. அந்த 51 பேரில் 22 பேர் உயிரோடு இருக்கலாம்ன்ட்டு ஒரு யூகம்.
இதுவும் ஒரு முடிவுக்கு வரணும். இதை வந்து ஒரு முடிவுக்கு hamas கொண்டு வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். இதை வந்து ஒரு துருப்புச்சீட்டு மாதிரி அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது கொண்டு வந்துருச்சுன்னா எந்த விதமான தார்மீக உரிமையும் இவர்களுக்கு இருப்பதாக யாருக்கும் தோணாது.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Yasko Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.